Hi guys, welcome to AmmuVibes. உங்கள் எல்லார்கிட்டயும் உங்களுக்கு என்ன ஃபுட் பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் ஃபர்ஸ்ட் எல்லாரும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், எனக்கு சாக்லேட் பிடிக்கும், பீஸா பிடிக்கும், பர்கர் பிடிக்கும் அப்படின்னு n number of fast food நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ டேஸ்ட்டாக இருக்கிற எல்லாமே வந்து நம்மளுக்கு ஹெல்த்தின்னு சொல்லிட முடியாது. ஸோ இன்னைக்கு நம்மளோட போன்ஸை ஸ்ட்ராங்கராக வச்சுக்கிறதுக்கு ஒரு ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் தான், that is simple பிரண்டை. ஸோ இந்த பிரண்டை துவையல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எல்லாருக்குமே தெரியும், பட் இது ரெகுலராக பண்ணுறோமா அப்படின்னா கிடையாது. ஸோ ஜஸ்ட் என்னைக்காவது ஒரு தடவை சாப்பிட்றோம், அதோட விட்டுறோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளோட போன்ஸை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு யங் ஏஜ்லேருந்தே வீக்லி ஒன்ஸ் இல்லைனா ட்வைஸ் இந்த பிரண்டை துவையல் செஞ்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு மூட்டி வலி இல்லைன்னா கை கால் வலி அதெல்லாம் வராமல் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்மளோட போன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கராக இருக்கும் ஓல்டேஜ் வரைக்கும். ஸோ கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரண்டை வளர்க்குறது வந்து கஷ்டமான விஷயமே இல்லை. ஜஸ்ட் இதை கட் பண்ணிட்டு ஒரு பாட்டில் நம்ம வச்சிட்டோம்னா நம்ம வீட்லேயே இதை வளர்த்துக்கலாம். வெளியில போய் வாங்கணுங்கிறது கூட கிடையாது. ஸோ it's purely organic. என்னோட வீட்டிலேருந்து எடுத்த பிரண்டை தான் இது. ஸோ இதை எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம்.
ஸோ பிரண்டை துவையல் செய்கிறதுக்கு கொஞ்சம் பிரண்டையை நம்ம நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இது கட் பண்ணும்போது கை வந்து நல்லா அரிப்பெடுக்கும், but it's okay, nothing to worry. அது கொஞ்ச நேரத்தில் சரியாயிரும். வறுத்த பாசிப்பயிறு கொஞ்சம், 2 பல் பூண்டு, கொஞ்சம் புளி, கொஞ்சம் தேங்காய், இவ்வளோதாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நல்லெண்ணெயில் வதக்கிட்டு அரைச்சோன்னா நம்மளுக்கு பிரண்டை துவையல் ரெடி. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கணும்.
Prevention is better than cure அப்படின்னு ஒரு ப்ராவர்ப் இருக்கு இல்லையா? அது மாதிரி நம்மளுக்கு கை கால் வலியெல்லாம் வந்து அதுக்கப்புறமா போயிட்டு கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் எடுக்காமல் இந்த பிரண்டை துவையலை வீக்லி ட்வைஸ் அட்லீஸ்ட் நம்ம டயட்டில் நம்ம ஆட் பண்ணிக்கும் போது கண்டிப்பாக நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஸோ இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.